Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நான் உன்னில் மகிமைப்படுவேன். ஆமீன். ஏசப்பா சொல்கிறாங்க, நான் உன்னில் மகிமைப்படுவேன். அதுதான் அவரோட விருப்பமே. நான் உன்னில் மகிமைப்படணும், நீ என்னை மகிமைப்படுத்தணும், எனக்கு சாட்சியாக இருக்கணும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பமே. அப்போது நம்ம எந்த காரியம் செய்தாலுமே அதில் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுதா அப்படின்னு யோசிக்கணும். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுற மாதிரி, அவர் சந்தோஷப்படுற மாதிரி தான் நம்ம எதையுமே செய்யணும், பேசணும். நம்மளை நாமளே மகிமைப்படுத்தி கொள்றதும், நம்மளை நாமளே உயர்த்தி கொள்றதும், பெருமையாக பேசுகிறதும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். அது ஊழியமாக இருக்கலாம், நீங்கள் வேலை செய்கிற இடமா இருக்கலாம், எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் மூலமாக ஏசப்பாவோட நாமம் மகிமைப்படணும். நீங்கள் படிக்கிற இடத்துல, நீங்கள் வாழ்கிற இடத்துல உங்கள் மூலமாக அவருடைய நாமம் மகிமைப்படணும். அவருக்கு சாட்சியாகவும் வாழணும். மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும். இவங்க ஆண்டவரை ஆராதிக்கிறவங்க அப்படின்னு மற்றவங்க சொல்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். நான் உன்னில் மகிமைப்படுவேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா மற்றவங்க சொல்லணும், இவங்க ஆண்டவரை ஆராதிக்கிறவங்க, ஆண்டவருடைய பிள்ளைங்க அப்படின்னு. நீங்களே போய் உங்களை பற்றி சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. நான் ரட்சிக்கப்பட்டவன், 10 வருஷமாக சபைக்கு போகிறேன், சபையில் ஒரு மெம்பராக இருக்கேன் அப்படின்ட்டு அது கிடையாது. உங்களை பார்த்து மற்றவங்க சொல்லணும், இவங்க ஆண்டவருடைய பிள்ளைங்க அப்படின்னு. அதுதான் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரும். உங்கள் செயல், உங்கள் நடவடிக்கை, நீங்கள் வாழ்கிற விதம், உங்களோட வார்த்தை எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய நாம மகிமைப்படுற மாதிரி தான் நீங்கள் இருக்கணும். அதனால் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நீங்கள் என்னில் மகிமைப்படணும், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நான் வாழணும், எல்லா விதத்துலேயும் நான் உங்களை மகிமைப்படுத்தணும், அதற்கான கிருபையை தாங்கன்னு அவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் அந்த கிருபையை நிச்சயமாக உங்களுக்கு தருவார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.